10 நாள் வந்து எதுக்குன்னு கேட்டா அந்த பெண்ணுக்கு தெரிஞ்சு போயிடும். என்ன தெரிஞ்சிடும்? நம்ம வயிற்றுல குழந்தை இல்லை என்று அந்த பெண்ணுக்கு தெரிஞ்சிடும். Islam விரும்புகிறது உலகத்துக்கு தெரியணும். ஏன் குழந்தைய வச்சுக்கிட்ட இல்லைன்னு ஒரு பெண்ணு போய் சொல்லலாம். அதாவது அந்த பெண்ணுக்கு தானே தெரியும் அவளுக்கு குழந்தை இருக்குதா இல்லையாங்கிறத. அவ சொல்வதை வச்சுதான் நம்ம நம்ப வேண்டி இருக்குது. இதுக்காக வேண்டியெல்லாம் போய் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது. அவங்களுடைய மான மரியாதையை களங்கப்படுத்துற மாதிரி போயிடும். மெடிக்கல் டெஸ்ட்ல தெரிஞ்சிருமெல்லாம் கேட்கக்கூடாது. அதெல்லாம் வந்து ஒரு கேவலப்படுத்துற மாதிரி ஆயிரும். அப்ப அவங்க சொல்றாங்க வயிற்றுல ஒண்ணுமே இல்லைங்கிறாங்க. ஒரு மாசத்துலயே, ஒரு மாசத்துக்கு பிறகு என்ன செய்யறாங்க, நான் நார்மலா தான் இருக்கிறேன், எந்த ஒரு கருவும் இல்லைங்கிறாங்க. இதை நம்பி நம்ம கல்யாணம் பண்ணிட்டா அதுல 50-50 இருக்கிறது. அந்த பெண்ணு சொன்னது உண்மையாகவும் இருக்கலாம், அல்ல கல்யாணத்துக்கு அவசரப்பட்டுக்கிட்டு பொய்யும் சொல்லியிருக்கலாம். அப்படி பொய்யாக இருந்தால் அப்ப அந்த குழந்தையை வந்து அவன் இன்னொருத்தன் குழந்தை வயிற்றுல இருக்கும்போது நீ தான் இதுக்கு அப்பண்டு வேற ஆள் தலையில சுமத்தினா அது நியாயம் இல்லையில. அவன் சொத்துக்கு வாரிசா வர போறான், எடுத்து வளர்க்கணும், அதுக்கு நல்லது கெட்டதுக்கெல்லாம் அவன் பொறுப்பாளி ஆக போறான். அப்ப இன்னும் சொல்ல போனா அந்த குழந்தை அவனுடைய குழந்தையா இருக்குன்னு வைங்க, சொத்துனா வாங்கிட்டு வந்துடலாம்ல. அதாவது ஏற்கனவே ஒரு கணவனோட வாழ்ந்து அந்த குழந்தை இருந்தால் அந்த குழந்தைக்கு செத்து போன அப்பனுடைய சொத்துல பங்கு இருக்குமா இல்லையா? அவ பெற்றெடுத்த பிறகு என்ன செய்வா? ரூபாய் கூட வாங்கிட்டு வந்துருவாள்ல. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி எண்ணி வை, என் பிள்ளைக்குள்ள சொத்தை வை, தகப்பன் சொத்து ஆம்பளை பிள்ளையா இருந்தா அம்புட்டுக்கு சொந்தக்காரன் ஆயிடுவாங்கல்ல. இவளுக்கு தானே சேஃப்டி. அது அந்த குழந்தையின் பேர்ல ஒரு பெரும் தொகையே கிடைச்சிருமே. இறந்து போன கணவன் நல்ல வசதி உள்ளவனா இருப்பானே ஆனால் வயிற்றுல இருக்கிற ஒரு ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு கிடைக்கிற அளவுக்கு சொத்து உரிமை மற்றவங்களுக்கு கிடைக்காத. மனைவிக்கோ அண்ணனுக்கோ தம்பிக்கோ வந்து தாய்க்கோ தகப்பனுக்கோ பிள்ளைக்கு கிடைக்கிற அளவு கிடைக்குமா? எந்த ஒரு வாரிசு கணக்குலையும் பிள்ளைகளுக்கு தான் அதிகமா கிடைக்கும். அப்ப அந்த பிள்ளைகளுக்கு சொத்துலாம் வாங்கி கொடுக்கிற விஷயம்லாம் இருக்கு பாருங்களேன். அதுக்காகத்தான் Islam என்ன பண்ணுது, இது மாதிரி ஒரு கணக்கு வைக்குது. இப்ப 4 மாசம் 10 நாள்னு சொல்லும் போது ஊர் உலகத்துக்குலாம் தெரிஞ்சு போயிடும். அந்த பெண்ணோட பழகினவங்க, தெரிஞ்சவங்க, தோழிமார்கள் எல்லாரும் தெரிஞ்சிடும் வயிறுல ஒண்ணுமே இல்லை. 4 மாசம் ஆனா வயிறு காட்டி கொடுத்துருங்க, ஒண்ணுமே இல்லை, சாதாரணமா தான் இருந்தாங்க. இப்ப எடுத்துக்கிறங்க, ஒரு கணவன் இறந்துடுறான், ஒரு மாசம் ஆயிடுச்சு. இவன் உள்ளதான் உண்மை இல்லை, உண்மையில அந்த பெண்ணுடைய வயிற்றுல எதுவுமே இல்லை. அது அவ உண்மையே சொல்லி இருக்கிறாள். அதை நம்பி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். இப்ப அவன் மறுத்தான்னா ஊர் உலகம்லாம் தலையிட இயலுமா? தலையிட இயலாது. ஏன்? ஏமாத்தி விட்டாங்க, ஏமாத்தி விட்டாங்க, என் பிள்ளை இல்லைங்கன்றான். அப்படின்னா அந்த பிள்ளையை வெறுக்குவான். காலமெல்லாம் அந்த பெண்ணுக்கு நரகமாயி போயிடும். சந்தோஷத்துக்கு தானே கல்யாணம் பண்றது, நரக வேதனை அனுபவிக்கிறதுக்கா? சந்தோஷமா இருக்கிற கொஞ்சம் சபர் பண்ணிக்கிட்டீங்கன்னா கவலை இல்லாம சந்தோஷமா வாழ்க்கை நடத்துவீங்க. இப்ப 4 மாசம் 10 நாள் ஆச்சுன்னு சொன்னா அதுக்கு பிறகு கல்யாணம் பண்ணி அவனுக்கு 8 மாசத்துல குழந்தை பிறந்தா ஏன் இது இல்லைன்னு சொல்ல இயலுமா?
அத ஊரு உலகத்துக்கெல்லாம் தெரியுமாடா, 4 மாசம் சும்மா நடமாடிக்கிட்டு இருந்தா எந்த ஒரு அறிகுறியும் இல்லையாடா, குழந்தை இருந்தா தெரிஞ்சு போயிருக்குமாடா அப்படின்னு ஊரு இழுத்து வச்சு கேட்போமா இல்லையா, மிதிப்போமா இல்லையா? அப்ப அவன் அவன் மாதிரி அந்த புள்ள இல்லாட்டாலும் அவன் தானே சுமக்க வேண்டியவன். இப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் Islam என்ன பண்ணுது, ஒரு வாரிசு குழப்பம் வந்துடக்கூடாது, சொத்து பத்திர பிரச்சனை வந்துடக்கூடாது, இதெல்லாம் கருத்துல கொண்டு அந்த இத்தாங்கிற ஒரு சட்டத்தை வைத்திருக்கிறது. இதுல வந்து இந்த இத்தாவுடைய காலத்தை எடுத்துக்கிறீங்களேன். ஏன்னா இத்தாவுடைய முதல்ல நான் சொன்னேன்ல இப்ப காலம், இந்த காலத்தை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறேன். Quran ல 2வது அத்தியாயத்துல 234 பக்கராவுல 234வது வசனத்தில் தான் இந்த 4 மாசம் 10 நாள் என்ற விதியை அல்லாஹ் சொல்கிறான். எப்படி சொல்றான்? வல்லதீன யுத்தவஃபௌன மின்கும், உங்களில் யார் மரணித்து விடுகிறார்களோ, எதனோன அஸ்வாஜன், மனைவிமார்களை விட்டுவிட்டு யார் மரணித்து விடுகிறார்களோ, யத்தரப்பஸ்ன பி அன்ஃபுசிஹின்ன அர்பஅத அஷ்ஹுரின் வஅஷ்ரா, அவர்கள் 4 மாசம் 10 நாட்கள் காத்திருக்க வேண்டும், 4 மாசம் 10 நாட்கள் வெயிட் பண்ண வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். ஃபைதா பலகன அஜலஹுன்ன, அந்த காலக்கெடு அடைந்து விடுவார்களே ஆனால், 4 மாசம் 10 நாளை அடைந்து விடுவார்களே ஆனால், ஃபலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா ஃபஅல்ன ஃபீ அன்ஃபுசிஹின்ன, தங்கள் விஷயமாக அந்த பெண்கள் முடிவெடுத்துக் கொள்வதில் எந்த குற்றமும் கிடையாது. அவங்க என்ன மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்க சொல்றாங்களோ அதை பண்ணி வைக்கிற வேலையை தான் செய்யணுமே தவிர மறுவாழ்க்கைக்கு தடையா நிற்க கூடாது, அதுக்கு முட்டுக்கட்டை போடக்கூடாது என்று சொல்லி திருமறை Quran ல வந்து 2:234 சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி 65வது சூறாவுல 4வது வசனத்தில் சொல்கிறான், உலாத்துல் அஹ்மாலி, ஹம்ல் உடையவர்கள், கற்பம் உடையவர்களுடைய இத்தாவாகிறது ஐயலான ஹம்லஹுன்ன, அவங்க பிரசவிக்கிறது தான். அவங்க கர்ப்பிணிகளாக இருப்பார்களே ஆனால் கர்ப்பிணிகளுக்கு உரிய இத்தா எவ்வளவு? அவங்க குழந்தையை பெற்றெடுப்பதுதான் இத்தா. குழந்தையை பெற்றெடுக்கிற வரைக்கும் அவர்கள் திருமணம் செய்யாமல் இருக்க வேண்டும். குழந்தையை முதல் கணவன் மூலமாக உருவான குழந்தையை பெற்று கொடுத்து கொடுத்தா என்ன செய்யணும்? அடுத்த கல்யாணம் அவங்க பேச வேண்டும் அப்படிங்கிற கருத்து வந்து 65வது அத்தியாயத்தில் 4வது வசனத்தில் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல சுபையாங்கிற பேர்ல ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க வந்து சாதுபுன் ஹவுலா என்பவருடைய மனைவி. இந்த சாதுபுன் ஹவுலாங்கிறவர் பத்ர் போர்க்களத்தில எல்லாம் கலந்து கொண்டவர். அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, ஹஜ்ஜத்துல் விதா கடைசி ஹஜ்ஜில ரசூலுல்லாஹோட அவரும் பங்கெடுத்துக் கொண்டார். அதுல மௌத்தா போயிட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடக்கிற சம்பவம், சுபையா என்பவருடைய கணவர் வந்து ஹஜ்ஜத்துல் விதாவுல இறந்து விட்டார். இறக்கும் போது ஒய்ய ஹாமிலும், இந்த அம்மா வந்து கர்ப்பிணியாக இருந்தார்கள். குளம் தன்ஷப் அன் வலாத் ஹம்லஹா பாத வஃபாத்தி, அவர் இறந்த உடனே தாமதம் இல்லாமல் இந்த அம்மா வந்து குழந்தை பெற்று விட்டார்கள். ரொம்ப நாள் ஆகல. அப்ப ஓரளவு நிறை மாத கர்ப்பிணியாக இருந்திருப்பார்கள். சில நாட்களிலேயே கணவர் இறந்து சில நாட்களிலேயே இந்த அம்மா வந்து குழந்தை பெற்று விட்டார்கள். பெற்ற உடனே அந்த அம்மா என்ன செய்யறாங்க, ரத்த போக்கலாம் நின்ற பிறகு ஜம்மலத்தில் ஹிதாப், தன்னை மனம் பேச வருவாங்க என்பதற்காக வேண்டி அதுக்கு முந்தி இருந்த மாதிரி அலங்காரம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இந்த அலங்காரங்கள்லாம் தவிர்த்திருப்பாங்க இல்லையா, அது என்னென்ன செய்யணும்னு நான் பின்னாடி சொல்றேன். அந்த அலங்காரங்களை எல்லாம் தவிர்த்து இருந்தவர்கள் இப்ப அலங்காரம்லாம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. செய்ய ஆரம்பிச்ச உடனே அபு சனாபில்ங்கிற ஒரு சஹாபி போய் அந்த அம்மாவை கண்டிக்கிறாங்க. நீ என்ன அது, அல்லாஹ் Quran ல 4 மாசம் 10 நாளுங்கிறான், நீ என்ன 4 மாசம் கூட ஆகல, நீ எப்படி அதுக்குள்ள நீ கல்யாணத்துக்கு ரெடி ஆகுற? ரசூலுல்லாஹ் காலத்துல நடக்குது பாருங்க. Quran இப்படிலாம் வழங்கி இருக்கிறாங்க. Quran ல 2 தான் இருக்குது, அவருக்கு இது மட்டும் தான் தெரியுது. எது தெரியுது? 4 மாசம் 10 நாளுங்கிற மட்டும் தான் அவருக்கு தெரியுது. கர்ப்பிணிகளுக்கு தனியா ஒண்ணு இருக்குங்கிற அவருக்கு தெரியல. அவர் போய் சண்டைக்கு போறாரு, நீ எப்படி நீ அலங்கரிச்சுட்டு இருக்கிற, 4 மாசம் ஆயிடுச்சா உனக்கு, இப்பதானே புருஷன் செத்துருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவர் போய் அந்த அம்மாட்ட போய் சண்டைக்கு போறாரு. உடனே வந்து அந்த அம்மா என்ன செய்யறாங்க, 4 மாசம் வல்லாஹி மா அன்தி பி நாக்கிஹின் ஹத்தா தமுர் அலைக்க அரபு அலைக்கு அர்பாத் அஸ்வரின் வசரா, 4 மாசம் 10 நாள் கடக்காம நீ கல்யாணம் பண்ணக்கூட விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் போய் என்ன செய்யறாரு, அந்த அம்மாவை மிரட்டுறாரு. உடனே அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ஆடையெல்லாம் எடுத்து அணிந்து கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரம் வந்துடுறாங்க. வந்த உடனே இந்த மாதிரி இருந்தால் தடுக்கிறாரு, நான் கல்யாணம் பண்ணலான்னு இருக்கிறேன், அவர் தடுக்கிறாரு அப்படின்ற உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நபி அன்னி கத் ஹலல்து ஹீன வலாத்து ஹம்லி, நான் பிரசவித்த உடனேயே நான் ஹலாலாகிவிட்டேன் என்று ரசூலுல்லாஹ் ஃபத்வா கொடுத்தார்கள். அமரணி பித்தஸவுஜி, திருமணம் செய்து கொள்ளுமாறு எனக்கு கட்டளையிட்டார்கள். என்பதால் எனக்கு விருப்பமாக இருந்தால் இப்பவே நீ திருமணம் பண்ணிக்க, உள்ள பத்திரியில இப்பவே திருமணம் பண்ணிக்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு வந்து அனுமதி அளித்தார்கள் என்கிற செய்தி புகாரியில 3991வது Hadhees ஆக இருக்கிறது. அந்த அனுமதியின் அடிப்படையில் உடனே அந்த அம்மா நிக்காகும் செய்து விட்டார்கள் அப்படிங்கிற செய்தி வந்து புகாரியில 5320வது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இதுல என்ன, இதெல்லாம் வந்து அந்த காலத்துக்குரிய ஆதாரங்கள், எவ்வளவு நாளைக்கு அவங்க வெயிட் பண்ணணும், இதா இருக்கணும் என்பதற்குரிய ஆதாரங்களை நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து இந்த இதாங்கிற அந்த காலகட்டத்தில் 4 மாசம் 10 நாளோ அல்லது 1 மாசமோ அல்லது 9 மாசமோ அந்த அவங்களுடைய கருவறையை பொறுத்த விஷயங்கள் தானே. கருவுல ஒன்னும் குழந்தை இல்லாம இருந்தா 4 மாசம் 10 நாள், குழந்தை இருக்குமே ஆனால் என்னது அதுக்குரிய நாள் வரைக்கும். அந்த இதாவுடைய காலங்கள்ல என்னென்ன செய்யக்கூடாது என்றால் சில காரியங்களை செய்யக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. கல்யாணம் பண்ணக்கூடாது மஸ்து முக்கியம், அதோடு சேர்த்து வேற சில காரியங்களை நம்ம பண்ணக்கூடாது. என்னெல்லாம் பண்ணக்கூடாது? உம்மத்தியார் ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்கிறார்கள், நாங்கள் ஒரு இறந்தவருக்காக 3 நாட்களுக்கு மேல் நாங்கள் வந்து சோகத்தை காட்டக்கூடாது, அலங்காரம் செய்யாம இருக்கக்கூடாது என்று தடுக்கப்பட்டோம். அதிகபட்சமா 3 நாளைக்கு தான். இல்ல அலா சௌஜின், கணவனுக்காகவே தவிர, கணவன் இறந்து விட்டால் நாங்கள் அர்பாத் அஸ்வரி மசரா 4 மாசம் 10 நாட்கள் நாங்கள் அலங்காரங்களை எல்லாம் தவிர்த்திருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொன்னார்கள். அதில் நாங்கள் என்னென்னலாம் செய்யக்கூடாது என்றால், வலா நக்தஹில, நாங்கள் கண்ணுக்கு மை தீட்டக்கூடாது, கண்ணுக்கு மை தீட்டுவாங்கல்ல, மை விடுறது அலங்காரம் தானே. கண்ணுக்கு மை தீட்டக்கூடாது. ஒலா நத்த தையப, நறுமணம் பூசிக்கொள்ளக்கூடாது. 4 மாசம் 10 நாளைக்கு என்ன செய்யக்கூடாது? சென்ட் அஸ்பேர்லாம் அடிச்சுட்டு ஒரு மாதிரியா இருந்தாங்கன்னா நீ இந்த கல்யாணமும் பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. இந்த நேரத்தில் இதுதான் பண்ணிட்டு இருக்கிற. கல்யாணம் பண்ணி கல்யாணத்தை தூண்டக்கூடிய விஷயத்துக்கு தான் அதெல்லாம் தேவை. ஒலா நத்த தையப, நான் நறுமணம் பூசிக்கொள்ளக்கூடாது என்று நாங்கள் தடுக்கப்பட்டு இருந்தோம். யாரும் கணவனை இழந்த பெண்கள் இது வரைக்கும் இந்த பிரசவிக்கிற வரைக்கும் அல்ல 4 மாசம் 10 நாள் போற வரைக்கும். ஒலா நல்பச சௌபன் மஸ்பூகன், சாயம் தோய்த்த ஆடைகளை அணியக்கூடாது என்றும் நாங்கள் வந்து தடை செய்யப்பட்டிருந்தோம். இல்லா சௌப அசபின், அசபு என்ற ஒரு வகையான ஆடையை தவிர. வெள்ள ஆடைகள் ஒருத்தர் தான் உடுத்திக்கலாம். கலர் ஆடைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அசபு என்று யமன் நாட்டில இருந்து தயாரிக்கப்படக்கூடிய ஒரு ஆடை அங்க வந்து விற்பனையில் இருக்கிறது. அந்த ஆடையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு சொல்றாங்க, இந்த சாயம் ஓகே, சாயம் போடுற புடவையை அணிகிறதா இருந்தால் பொதுவாக கலர் ஆடையை நீங்க தவிர்த்துக்கொள்ளுங்க, அசபுங்கிற ஒரு ஆடையை மட்டும் நீங்க வந்து அணிந்து கொள்ளலாம், அது தவறு இல்லைங்கிறாங்க. அசபுங்கிற ஆடைனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நூல்களுக்கு சாயம் போடுவாங்கல்ல, நூல்களுக்கு சாயம் போடும் பொழுது ஒவ்வொரு எல்லா நூல்கள்லையும் சாயம் படுற மாதிரி போட்டாங்கன்னா இந்த கலர் அப்படியே மொத்த கலரா இருக்கும். அசபுங்கிற ஆடை என்னன்னு கேட்டா, எந்த நூல்ல இருந்து துணி நெய்ய போறாங்களோ அதை மொத்தம் அப்படி முறுக்குறது, ஒன்னா சேர்த்து கட்டுறது, கட்டிட்டு அப்படியே சாயத்துல முக்குறது. அப்படி முக்கணும்னு சொன்னா சில இடங்கள்ல மேற்பகுதியில மட்டும் அப்படி சாயம் இருக்கு, சில பகுதியில சாயம்.